இந்த பைப் கனெக்ஷன் என்ன உங்க ஏற்பாடா அம்மா தெருக்குழாயில தண்ணி பிடிக்கிறத பாத்தியா அதான் எங்க அம்மா மட்டுமா தெருக்குழாயில எத்தனை பேர் தண்ணி பிடிக்காங்க அத்தனை பேருக்கு நீங்க ஓசி பை போட்டு கொடுப்பீங்களா சிஎம் ரூட்ல ஓசி பை எடுத்தா அத பார்த்து இந்த ஊர் பிரசிடென்ட் ஓசி பை எடுப்போம் அத பார்த்து ஆபீஸ் ட்யூன் செய்வாங்க இப்படி எல்லாரும் செஞ்சா நாட்டு சொத்தலாம் கொள்ள போய்டாதானே நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது இன்னும் அஞ்சு நிமிஷத்துல இதை உடைச்சி எடுத்துக்கிட்டு போறீங்க சொல்லிட்டேன்